அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 20ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 4ஆம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதே விசேஷம் வாய்ந்தது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இந்த 3 நாட்களுமே சிறப்பு வாய்ந்தவை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த நாளை சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆடி கிருத்திகையும் இருக்குது. இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன்கள் தீரணும், நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னுட்டு நம்ம முருகப்பெருமானிடம் வேண்டி கேட்கும்போது அது கட்டாயம் வந்து அவர் நிறைவேற்றி தருவார் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஆடி ஞாயிறோடு சேர்ந்த கிருத்திகை இன்னும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் 11:20 நமக்கு ஆடி மாதத்திற்கு உண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானதும் இருக்குது. இப்படி ஆடி ஞாயிறு, தேய்பிறை ஏகாதசி, அது கூட ஆடி கிருத்திகை, இது எல்லாமே சேர்ந்து இந்த நாளை அம்சமாக வந்து மாற்றியிருக்கு. இவை தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் படி கேட்டதை கேட்டபடியே நிறைவேற்றி தரக்கூடிய மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய 1176 அப்படிங்கிற எண் சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஏகாதசி திதி இருக்கக்கூடிய நாள். ஏகாதசி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 11வது திதி. இங்கே நமக்கு 11 அப்படின்னு வந்து கிடச்சிரும். அடுத்ததாக 7 அப்படிங்கிற நம்பர், இது ஜூலை மாதங்கிறதுனால 7வது மாதம் இங்கே நமக்கு கிடச்சிரும். அடுத்தது 6 அப்படிங்கிற எண் இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய எண் 6ன்னு ஆக்டிவேட் ஆயிரும். அல்லது கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 6 கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக வழிபாடு செய்யக்கூடிய நாள். அதனால இந்த இடத்துல 6ன்னு வந்து ஆக்டிவேட் ஆயிரும். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நமக்கு இந்த சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்க அப்படின்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது நீங்கள் லேட்டாக பார்த்தா கூட அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலை கழுவிக்கிறது சிறப்பு. அடுத்ததாக அதே வீடியோலேயே இன்றைக்கி நிலைவாசலில் ஒரு வெற்றிலையே ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து வைக்க சொல்லியிருந்தேன். இது பணவரவை அதிகப்படுத்தி தருவதற்கான பரிகாரம். அடுத்ததாக இந்த நாளில் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் குறித்து ஒரு தனி பதிவு. அதை நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி வாழ்க்கையை தலைகீழாக மாறும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் சேர்த்து வைக்க வேண்டிய முக்கியமான 6 பொருட்கள் குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும், கட்டுக்கடங்காமல் பணவரவை அதிகப்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த நாளில் நம்மளுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு கையில் வச்சு வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு காரிய சித்தியை முடித்து எந்த மாதிரி ரெடி பண்ணணும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பாங்க. அந்த முடிச்சு நீங்கள் கையில் வச்சு கேட்கும்போது கட்டாயம் உங்களுடைய விருப்பங்கள் எண்ணி 11 நாட்களுக்குள்ளே நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது கூடவே அடிஷ்னலாக ஆடி மாதம் முடியறதுக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த எண்ணெயை இந்த ஆடி செவ்வாய் நாளில் கூட நீங்கள் ரெடி பண்ணி ஏற்றும்போது இன்னும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களினுடைய லிங்கெல்லாம் இந்த வீடியோனுடைய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கான அற்புதமான பரிகாரம். பொதுவாகவே நமக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் ராகு வந்து சொல்லலாங்க. ஏன்னா நிழல் கிரகமான ராகு வந்து நம்ம ஜாதகத்தில் சரியில்லாத போது சில பிரச்சனைகள் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்களுக்குன்னு தனியாக வந்து கிழமைகள் வந்து கிடையாது. அதனால் ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம பரிகாரம் செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதிர்ஷ்டவசமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ஆடி மாதத்தின் 4ஆம் தேதி அப்படின்னு வந்து வந்திருக்குது. ராகுவுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 4. அது இந்த தேதியில் வந்திருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது உங்களுக்கு அதிகப்படியான பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது 4 கரு மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. மேலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் தேய்பிறை ஏகாதசியும் சேர்ந்துருக்கிறதுனால இந்த மிளகு பரிகாரம் நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ 4 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக இருக்கிறது சிறப்பு. இல்லை இந்த பதிவு பார்க்கும்போது எங்ககிட்ட அந்த மாதிரி சீட்டு இல்லைன்னு நினச்சிங்கன்னா கோடு போட்டிருக்கிற மாதிரி ரூல்டு ஷீட்டே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலர் அல்லது பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. என்னடா எப்போவுமே இவங்க சிவப்பு மற்றும் பச்சை தானே சொல்லுவாங்க, இப்போ ஏன் வந்து ப்ளூ கலர் இல்லைன்னா வந்துட்டு பிளாக் வந்து எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்மளுடைய கஷ்டங்களை பற்றி மட்டும்தான் நம்ம எழுத போகிறோம். என்னென்னவெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணுமோ அதை தான் வந்து நம்ம எழுத போகிறோம். அதனால் இந்த கலரே வந்து போதுமானது. இப்போ இந்த பேப்பர் எடுத்துகிட்டு இந்த பேனாவை எடுத்துகிட்டு நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஒரு பிரச்சனை வந்து தீரணும்னு சொல்லி நீங்கள் 6 முறை வந்து எழுதணும். தெளிவாக சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு 5 லட்சம் கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் அந்த பேப்பரில் 1லேருந்து 6 வரைக்கும் சீரியல் நம்பர் போட்டுட்டு 5 லட்சம் கடன் தீர வேண்டும், 5 லட்சம் கடன் தீர வேண்டும்னு சொல்லி 6 முறை வந்து எழுதணும். இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனையும் இருக்குது. இவை தவிர ஏதாவது ஒரு நோயும் இருக்குது, அதாவது அடிக்கடி வந்து இந்த மூட்டு வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது தனியாக 1லேருந்து 6 வரைக்கும் நம்பர் போட்டு தலைவலி தீர வேண்டும், கால் வலி தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எழுதணும். இதே போல் வேறு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது, சொல்லவே முடியாத கஷ்டம் இருக்குது அப்படிங்கும்போது 1லேருந்து 6 வரைக்கும் சீரியல் நம்பர் போட்டுட்டு அந்த கஷ்டம் தீர வேண்டும்னு சொல்லி நீங்கள் எழுதணும். அதாவது ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கள் தீர வேண்டும்னு 6 முறை வந்து எழுதணும். எத்தனை பிரச்சனை வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம், ஆனால் ஒவ்வொன்றையும் நீங்கள் 6 முறை வந்து எழுதுறது சிறப்பு. இந்த மாதிரிலாம் எழுதிக்கோங்க. அடுத்தது இந்த 4 மிளகு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த 4 மிளகையும் வந்துட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா பொறுமையாக இந்த பேப்பரில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பேப்பரை வந்து இப்போ நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடித்து உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும்னு சொல்லி எழுதுனீங்களோ அதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா தீர்ந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். 5 லட்சம் பணம் வந்து கிடச்சிருச்சு, அதை வச்சு நீங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துட்டீங்க. அடுத்து உங்களுக்கு தலைவலி இருக்குது, கால் வலி இருக்குங்கும்போது இப்போ அந்த வலியெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட கஷ்டம் வந்து எழுதியிருந்தீங்கும்போது அந்த கஷ்டம் வந்து உங்களை விட்டு நீங்கிடுச்சு, இப்போ நீங்கள் நல்லா ஹாப்பியாக இருக்கீங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்று இரவு 10:36 நீங்கள் செய்யறது சிறப்பு. ஏன்னா இந்த 10:36 வரைக்கும் தான் நமக்கு இந்த ஆடி கிருத்திகை, அது கூட இந்த தேய்பிறை ஏகாதசி எல்லாமே வந்து சேர்ந்துருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமுக்குள்ளே நீங்கள் இது மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிட்டு இப்போ எல்லாமே சொல்லி முடிச்சாச்சு இல்லையா? அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்படி கற்பனை பண்ண கையோட வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் படிக்கிட்டையும் நின்றுக்கலாம், கேட்டுக்கிட்டையும் வந்து நின்றுக்கலாம். இப்போது 2-3 கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. காலியான மண்ணகல் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரோட்டில் வச்சு எரிக்கிற மாதிரி இருந்தால் அது கூட தேவையில்லை. இப்போது நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியில் வந்து நின்றுட்டு உங்களுடைய இடது கையில் இந்த பேப்பர் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 7 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 7 முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கணும். நீங்கள் ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி வந்துட்டு நின்றுக்கணும். இந்த மாதிரி கிளாக் வைஸில் 7 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 7 டைம்ஸ் சுற்றிட்டு இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரிச்சிடணும். இது எரியும் போது பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற மிளகும் வந்து வெடிக்க தொடங்கும். இந்த மிளகு வந்து முழுதும் வெடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கற்பூரமோ இல்லை பேப்பரோ வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மண்ணகல்ல வச்சுருந்தீங்கன்னா இதை வெளியில் அப்படியே கொட்டிட்டு இதை கழுவிட்டு வேறு ஏதாவது பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. விளக்கேற்றுவதற்கு வந்து இந்த விளக்கை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இல்லை சாதாரணமாக தரையில் தான் வச்சு எல்லாம் எரிச்சிங்க அப்படிங்கும்போது அதை அப்படியே வந்து நீங்கள் விட்டுருங்க. நாளை காலையில் கூட்டி தள்ளிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்து வீட்டுக்குள்ளே வந்ததும் முகம் கை காலை கழுவிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். சக்தி வாய்ந்த நாளில் செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரமானது உங்களுக்கு 100% வந்து ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் அதில் என்ன பிரச்சனை எழுதுனீங்களோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.